ஆக்சுவலாக நடந்த ஒரு சம்பவம், 1970ஸ்ல நடந்த ஒரு விஷயம். இந்தியாவில் வந்து புட்டபர்த்தி தெரியுமா, சாய்பாபா இருக்கிற ஆசிரமம், புட்டபர்த்தி ஆசிரமத்தில் வந்து ஒரு பெரிய சயின்டிஸ்ட் வந்தார். கேர்லியன் போட்டோகிராஃபர். கேர்லியன் கேமரா எடுத்தீங்களா உங்க aura எப்படி இருக்கும்னு தெரியும். So his name is doctor பேரோனோஸ்கின்னு சொல்லிட்டு. ஸோ இவர் வந்திருக்காரு இந்தியாவில் வந்துட்டு ஒரு ஒரு குருஸா போய் போட்டோகிராஃப் பண்ணிட்டு இருக்காரு, ஒரு ஹண்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு ஒரு மங்கு போறாரு, திபேத்துக்கு போனாரு, நேபாள் போனாரு, கடைசியில் இந்தியா வர புட்டபர்த்தி சாய்பாபா ஆசிரமத்து வர்றாரு. ஆசிரமத்து நிறைய சம்பவம் நடந்துச்சாங்க. சம்பவம் நினைச்சிட்டு I just tell you this incident. அங்க பார்த்தாருன்னா அதெல்லாம் பெரிய விஷயம். அவர் கேப்சர் பண்ணி அந்த வீடியோ இருக்குல்ல, அது வந்து சைத்தன்ய ஜோதின்னு சொல்லிட்டு மியூசியம்ல வச்சிருப்பாங்க. நீங்க புட்டபர்த்தி போனா அங்க அவர் ரெக்கார்ட் பண்ண அந்த aura கண்ணுக்கு தெரியும். பாக்கு ரொம்ப உடம்புல இருக்கும் பாபாவோட aura. அது ஒரு மாதிரி மெஜந்தா பிங்க் கலர்ல aura. இத்தனை லெங்த் தெரியுமா, 45 feet தாண்டி போயிட்டு இருக்கான். அது அவன் சொல்றாரு, யார் ஒருத்தருக்கு வந்து அந்த மாதிரி ஒரு பிங்க் கலர் மெஜந்தா கலர் வரும்னா சம்படி ஒரு எக்ஸ்ட்ரீம் செல்ஃப்லெஸ்ஸா லவ் இருந்தா தான் அந்த மாதிரி ஒரு aura பியூட்டிஃபுல்லா வரும். குருமார்கள்ட்ட அப்படிப்பட்ட ஒரு aura இருக்கும், ஒரு தூய்மையான ஒரு aura, அந்த சக்தி சொல்லுவாங்க தானே. இவர் வந்து ஒரு ஒரு ரிசர்ச் பண்ணிருக்காரு டே பை டே. பாபா வந்து பிருந்தாவனம் ஆசிரமத்துக்கு போயிருக்காரு. இது நடந்தது 1970s. அங்க பாய்ஸ்லாம் இருப்பாங்களா, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், அவங்க பஜன் படுவாங்க. They all very dedicated sevakas, பையனுங்க இருக்க மாதிரி வெரி டிசிப்ளின். அவங்க லஞ்சுக்குலாம் எல்லாம் ஓடுவாங்க பாபா கூட சாப்பிடுறதுக்கு. அப்ப இந்த டாக்டர் பரோனோஸ்கி அங்க இருந்திருக்காரு. வாஸ் டேக்கிங் போட்டோகிராஃப். எல்லாம் வந்திருக்காங்க. All the boys they got the food. ஆனா வந்து சாப்பிட மாட்டாங்க, வெயிட் பண்ணுவாங்க தானே பாபா வரைக்கும். ஸோ எல்லாம் போட்டு கேன்டீன்ல அந்த டேபிள் எல்லாம் ரெடியா இருக்காங்க. இவரும் செலக்ட் பண்ணிட்டு இருக்காரு. பாக்குறாரு, when he saw the photograph, all everything is okay, normal. அப்புறம் பாபா வர்றாரு. Everybody start to eat. இல்ல சான் பண்ணுவாங்க. என்ன சான் பண்ணுவாங்க? பிரம்மார்ப்பணம் மந்த்ரா வந்து பிரம்மார்ப்பணம் அப்புறம் படிச்சுட்டு அகம் வைஷ்ணவ அந்த மந்திரம் வர கொண்டா சேர்ந்து அப்போ உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. படிச்சோடனே இவர் திருப்பி கேப்சர் பண்றாரு போட்டோவை. கேப்சர் பண்ணிட்டு பார்த்தா இவர் பாக்குறது ரொம்ப வித்தியாசமா இருக்கான், வினோதமா இருக்கான். என்னன்னா அந்த கேமரால இந்த பிளேட் இருக்குல்ல, பிளேட்டும் சேர்ந்து aura இருக்கான். என்ன aura? Blue colour aura. சாப்பாடு ஓகே அண்டர்ஸ்டாண்ட், ஆனா அந்த பிளேட்டுக்கும் aura இருக்கிறது இவரால ஏத்துக்க முடியல. He scientific mind தானே, லிவிங் பீயிங்ஸ்க்கு தான் aura இருக்கும். இது என்ன வித்தியாசமா பிளேட்டுக்கு கூட aura வந்துருச்சு. இப்போ இவர் கேட்கிறார் பாபாட்ட, பாபா என்ன நான் பார்த்த போட்டோல வந்து aura இருக்கு. He thought maybe some kind of divine energy. அப்ப பாபா சொல்றாரு, இதுக்கு காரணம் ஒன்னே ஒண்ணுதான், அந்த பிரம்மார்ப்பணம் மந்த்ரா வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு மந்த்ரா. பிரம்மார்ப்பணம் பிரம்மஹவிஹ பிரம்மாக்னௌ பிரம்மணாஹுதம் பிரம்மைவ தேன கந்தவ்யம் பிரம்ம கர்ம சமாதினஹ. Then you have another அஹம் வைஸ்வனரம். இந்த பகவத்கீதையில வந்து சாப்டர் 4 என்னமோ எடுத்த மந்திரம் இது. இந்த பாபா சொல்ற இந்த மந்திரத்துக்கு அவ்வளவு பெரிய சக்தி இருக்கு. அந்த மந்திரத்தோட மீனிங் ரொம்ப பியூட்டிஃபுல். அதாவது பிரம்மார்ப்பணம், அதாவது இப்ப நான் சாப்பிட்றேன்ல இப்ப இந்த விஷயம், இதை வந்து I am dedicating to ultimate பிரம்மன், பிரம்மன்னா வந்து அல்டிமேட் பரமசிவம், பரம தத்துவம், பிரம்மார்ப்பணம், பிரம்ம ஹவிஹீர். இந்த சமைச்ச அந்த எண்ணெய் இருக்குல்ல, கீ ஆயில், அது பிரம்ம ஹவிஹீர். பிரம்மாக்னவ், இந்த சமைச்ச அந்த அக்னி வந்து ஆல்சோ காட். பிரம்மனா ஹுதம், இது ஆஃபர் பண்ற அந்த எல்லா இன்கிரீடியன்ஸும் ஆல்சோ காட். பிரம்மைவ தேன கந்தவ்யம், அதாவது இது போய் சேர்ற இடம் என்ன இடம்? இந்த வயிறு. வயிறுல ஒரு அக்னி இருக்குல்ல, அதுவும் பிரம்மன் தான். பிரம்ம கர்ம சமாதினா இந்த ஃபுட்டை டைஜஸ்ட் பண்ணி செய்யற ப்ராசஸும் பிரம்மன் தான். புரியுதா? இந்த சாப்பாடு பிரம்மன், இது சமைச்ச நெருப்பு பிரம்மன், சமைச்ச சமையல் பிரம்மன், இது சமைச்ச அந்த அக்னி பிரம்மன், சமைக்கிற செய்யற அந்த கர்மம் பிரம்மன், அது போய் சேர்ற இடமும் பிரம்மன். இந்த மந்திரம் என்ன செய்யுதுன்னா இன்ஸ்டன்ட்லி எல்லா விஷயத்தையும் ஆட்டோமேட்டிக்லி பியூரிஃபை பண்ணிடுது. பிரம்மவித் பிரம்மைவ பவதின்னு சொல்லுவாங்களே, எந்த ஒரு விஷயம் the moment instantly you connect with God, அந்த மூமெண்ட்டே அந்த விஷயம் அந்த வஸ்து வந்து ஒரு தெய்வீக தன்மை அடைஞ்சிரும். ஏன் பிளேட்டு aura வந்துச்சு? பாபா சொல்றாரு, இந்த பிரம்மார்ப்பண மந்திரம் சொல்றப்ப அந்த சாப்பாடு will attain purity, அந்த சமைச்ச அந்த இமோஷன்ஸ் எல்லாம் நியூட்ரலைஸ் ஆயிருது. அதே சமயத்துல இந்த பாத்திரம் கூட எனர்ஜி aura வந்த ஒரு அதிசயம் டாக்டர் போரோனோஸ்கி பார்த்தாரு. How powerful is this? இத்தனை நாள் நம்ம அந்த மந்திரம் தெரியாம வந்துட்டு இருக்கோம், தெரிஞ்சாலும் அதை அலட்சியப்படுத்துறோம். குறைக்கணும். ஒரு பிளேட்டுக்கே அது வைப்ரேஷன் aura வருதுன்னா அது எவ்வளவு பவர்ஃபுல்லான விஷயம். So daily whatever we are eating, the more we chant this, no, how powerful is this? அதே மாதிரி தானே காயத்ரி மந்திரம். If you don't know how to chant பிரம்மார்ப்பணம், காயத்ரி மந்திரம் படிக்கலாமே, அது even more powerful. ஏன்னா காயத்ரி அவங்களுக்கே அதை அர்ப்பணம் பண்றோம், அந்த அக்னிக்கே அர்ப்பணம் பண்றோம், ஒரு யக்ஞம் செஞ்சதுக்கு சமம். அப்ப என்ன செஞ்சாலும் அது எப்படி சமைச்சாங்களும் சரி, எல்லாம் எல்லாமே பியூரிஃபைட் ஆகும். பிரம்மார்ப்பணம் பிரம்மஹவிஹி பிரம்மாக்னோ பிரம்மணாஹுதம் பிரம்மைவ தேன கந்தவ்யம் தேன கந்தவ்யம் பிரம்மைவ தேன கந்தவ்யம் பிரம்ம கர்ம சமாதினஹ. இந்த ஒரு வீக் பார்க்கலாம் எந்த அளவுக்கு நம்ம we create that courage. வீட்டு முதல் start at home and then force பண்ணி செய்யுங்க. When you sit in a workplace, pantryல செய்யுங்க, சரி, கண்ணு மூட்டு மந்திரம் சொல்லுங்க.